ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராயன் இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அண்ணன் வந்து தன் தங்கச்சியை காப்பாத்துறதுக்காக போராடுற ஒரு கதை. இந்த விஷயத்த முடிஞ்ச அளவுக்கு கமர்ஷியலாகவும் ஆக்ஷன் பேக்கடாகவும் கொடுத்திருக்காரு டைரக்டர் தனுஷ். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே கிரிப்பிங்காவே போச்சு. இன்டர்வல் பிளாக்ல ஒரு ஃபைட் சீன் வரும். அதை வந்து கோரியோகிராஃப் பண்ணியிருந்த விதம் வந்து உண்மையாக வித்தியாசமாவும் நல்லாவும் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல அங்கங்க கொஞ்சம் சினிமேட்டிக் லிபர்ட்டி எடுத்துக்கிட்டு சீன்ஸ் வச்சிருந்தாரு டைரக்டர் தனுஷ். பட் இருந்தாலும் அதுவும் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காவே தான் படம் போச்சு. எஸ் ஜே சூர்யா பார்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கம்மியாகவும் செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் அதிகமாகவும் இருந்துச்சு. பட் இருந்தாலும் அவரோட மீட்டர்ல அவர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணாம சட்டிலாவே இந்த படத்துல வந்து பெர்ஃபார்ம் பண்ணி இருந்தாரு. அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு வித்தியாசமாகவும் இருந்துச்சு. இந்த படத்துல தனுஷை விடவும் சந்தீப் கொஞ்சம் ஸ்கிரீன் ஸ்பேஸ் அதிகமாகவும் ஸ்டோரி கொஞ்சம் அதிகமாகவும் காமிச்ச மாதிரி இருந்தது. அண்ட் துஷாராவோட கேரக்டர் வெயிட்டேஜும் நல்லாவே இருந்தது. காளிதாஸ் கேரக்டர் மட்டும் கொஞ்சம் அங்கங்க மட்டும் யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த படம் தியேட்டர்ல செலிப்ரேட் பண்றதுக்காகவே எடுத்த படம். தியேட்டர் மூமெண்ட்ஸ் வந்து நிறையவே இருக்கு இந்த படத்துல. அடங்காத அசுரன் பாடல் வந்து தியேட்டர்ல பார்க்கறதுக்கு உண்மையாவே வெறித்தனமா இருந்துச்சு. குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த ஏஆர் வாய்ஸ் வந்து அந்த நேரத்துல கேட்கறதுக்கு உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. பிரபுதேவா கோரியோகிராஃப் வேற. ஸோ கண்டிப்பா நீங்க என்ஜாய் பண்ணலாம். படத்துக்கு கொடுத்திருக்கிற ஏ சர்டிபிகேட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வயலன்ஸ் வந்து ஜாஸ்தியாவே இருக்கு படத்துல. அது ஒண்ணு மட்டும் தான் டிராபேக்காக தெரியுது. மத்தபடி கண்டிப்பா நீங்க இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்றதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இந்த படத்துல இருக்கு. தனுஷ் ஃபேனாக இருந்தா கண்டிப்பா இந்த படத்தை பார்த்தே ஆகணும். ஜெனரல் ஆடியன்ஸாக இருந்தாலும் இந்த படம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு எங்கேயும் போர் அடிக்காது. ஒரு பக்காவான கமர்ஷியல் ஆக்ஷன் என்டர்டைனர் தான் இந்த படம். படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.